கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இந்த வரலாறு கேட்கிறது மட்டுமல்ல, நம்ம வாழ்க்கையிலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். பிரச்சனைகளை நான் சொல்லுவோமே, ஒருவன் பனைமரத்துக்கு கீழே நின்று பால் குடிக்கான், கிளாஸ்ல வெள்ளை கலர் குடிக்கிறான். நம்ம ரோட்டால போறோம், நமக்கு அதை தாங்க இயலாத ஒரு மனநிலை, அதை அப்படியே வச்சுட்டு இருக்க இயலாத ஒரு மனநிலை. பாருங்களேன், பட்டப்பகலையில என்ன வேலை செய்கிறான் என்று நம்மட தைரியம் எல்லாம் எங்க தெரியுமா? வேறவன்ட்டான் போய் சொல்ற. பாருங்கள், நான் வார வழியில அவன் அங்க என்னைய செஞ்சுட்டு இருக்கிறான். ஆனா அவன் பால் குடிக்கானா, கல்லு குடிக்கானா, இல்ல வேற என்னையும் குடிக்கானான்றத அவன்கிட்ட போய் பேசினா என்ன குறைய போகுது? பைக் நமக்கு திருப்தி இல்லாம இருக்கு. பைக்ல வாரம் ஒருத்தன் படத்தை சுத்தி திரியிறது பிரச்சனையா கிடக்குண்டா, பைக்கை கிறுக்குங்க. உங்களுக்கு திருப்தி இல்லையா? உங்களுக்கு அதுல கொஞ்சம் மனசு உறுத்தலா இருக்குதா? உங்களுக்கு ஊர் மீது பற்று இருக்குதா? சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்குதா? உங்களுக்கு அது ஒரு பொடங்காகவே சுத்தி திரிக்குதா? பைக்கை கிறுக்குங்க. தம்பி, என்ன விடத்த நிக்கிற? டைம் டேஞ்சர், இங்க நிக்கப்படா, போங்க. விஷயம் முடிஞ்சு, அவடத்தோட முடிஞ்சு. நம்ம என்ன செய்யற? ஒன்றும் இல்லை. இன்னொரு வீட்டுக்கு முன்னுக்கு 12 மணிக்கு இவனுக்கு என்ன வேலை என்று 10 பேர்கிட்ட காய்ச்சா அது பரவி இன்னொரு வீட்டுக்குள்ள ஒருத்தன் பூந்துட்டானாண்டோ என்று மாறிப்போ. இதுதான் மனிதருடைய நிலை. எனவே பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுகிற வழிமுறை தெரியாது, ஆனா பிரச்சனையை தீர்க்கணும் என்ற மனநிலையோட வாழ்றோம். இதுதான் இஸ்லாம் காட்டுகிற வழிமுறை. எனவே ஒருவர் பிரச்சனைப்படுகிறார் அல்லது ஒருவர் மீது நமக்கு ஒரு ஷக், ஒரு சந்தேகம் இருக்கின்றா, ஃபேஸ் டு ஃபேஸ் நேரடியாக பேசுகிற மனநிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். அப்படி தைரியம் இல்லை என்றால், அப்படியே உங்கள் மீது பேசுகிற அளவுக்கு உங்களோட தைரியம் இல்லைண்டா, பேசாம எல்லாத்தையும் மூடிட்டு உங்களோட வீட்டு வேலையை மட்டும் பார்த்துட்டு திரியும். என்ன, அதான் இந்த வரலாறு நமக்கு சொல்லி தருகிற மிக இன்னொரு பிரச்சனையில நீங்க போகக்கூடாது அந்த ஒரு செய்தியை நமக்கு சொல்லி தருகிற.